திருவாரூர் மாவட்டம் அன்னதானம் வடை பாயசத்தோடு மக்களே, ஆடி அமாவாசை இன்று திருவாரூர் மாவட்டம் ஆனைக்குப்பம் அருள் செல்வம் அண்ணன் TMK அவங்க அப்பா அம்மா ஞாபகத்தமாக ஆடி அமாவாசை இன்று 51 ஆதரவற்ற முதியோர்களுக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க அண்ணன். அவங்க நல்லா இருக்கணும்னு எல்லோருமே மனதார வாழ்த்துங்க. அதேமாரி அவங்க வந்து ஒரு 3 வருட காலங்களாக மாதம் மாதம் ஆடி அமாவாசையும் பௌர்ணமியும் மாதம் மாதம் இந்த அமாவாசை மாதம் ஒன்று வருது, பௌர்ணமி வருது, தொடர்ந்து ஒரு 3 வருட காலங்களாக தொடர்ந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இதேமாரி ஆதரவற்ற முதியோர்களுக்கெல்லாம் தொடர்ந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம் மக்களே. அவங்க வந்து தொடர்ந்து இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எத்தனை பேர் பசியை போக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா நல்லா இருக்கணும், அவங்க பையன் நல்லா இருக்கணும், அவங்க மனைவி நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் இந்த காலத்தில் இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த புண்ணியம் அவங்க தலைமுறையை போய் சேரணும்னு நம்ம மனதார வாழ்த்துவோம். அண்ணா, நீங்கள் தொடர்ந்து நிறையா பேருக்கு சாப்பாடு வழங்கிட்டு இருக்கீங்க அன்னதானம். நீங்கள் நல்லா இருக்கணும்னா உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துகிறோம். ஆனைக்குப்பம் அருள் செல்வம் அண்ணன் அவங்க அப்பா அம்மா ஞாபகத்தமாக தொடர்ந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. மக்களே, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. 365 நாளும். தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க ப்ளீஸ்.